அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம தொடர்ந்து இப்போ இந்த சீரிஸ் என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னாக்க, ஒரு அடுத்த வருஷம் 2025இல் புதுசாக வீடு கட்ட போகிறோம். நம்ம வந்து ஒரு செஞ்சு வைக்க வேண்டிய 7 வேலைகள் என்ன, கடைபிடிக்க வேண்டிய 7 விஷயங்கள் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அதில் ரெண்டாவது பாயிண்ட்டாக structural drawing, கம்பி வரைபடம் எதுக்கு முக்கியம், அதை எப்படி யார்கிட்ட வாங்கணும், அதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவை, இந்த மாதிரி விஷயத்தை இந்த ட்ராயிங்கில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ப்ராப்பரான வாஸ்து plan, structural drawing, elevation drawing, estimate எல்லாம் பண்ணித்தரோம். கன்சல்டிங்கில் பில்டிங்ஸும் பண்ணித்தரோம். நம்மளுடைய டீம் இருக்காங்க. நாங்களே வந்து உங்களுக்கு உங்களுடைய பில்டிங்கை முழுமையாகவும் செஞ்சுத்தரோம். இப்போ இந்த மாதிரி தேவைகள் இருக்குது. இப்போ சென்னை நாங்கள் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். சென்னை பகுதிகளில் உங்களுக்கு வீடு கட்டணும்னா நம்மளை கூப்பிடுங்க. இல்லை எல்லா ஏரியாவிலேருந்துமே ட்ராயிங் வந்து நம்ம டெய்லி ஒரு பிளான் மாதிரி கொடுத்துட்ருக்கோம். பிளான் வேணாலும் நம்மளை கூப்பிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு பகிர்ந்தக்கூடியதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துன்னா உங்கள் நண்பரோடையும் பகிர்ந்துங்க. வாங்க வீடியோ கொடுக்கலாம். இப்போ வந்து structural drawing அப்படின்னு நம்ம சொல்கிறோம். structural drawingங்கிறது பெரிய பெரிய பில்டிங்ஸ் தானே சார் பண்ணுவோம், சின்ன சின்ன பில்டிங்க்கு பண்ணணுமா அப்படின்னு. சின்னதாக ஒரு ரூம் பண்ணணுன்னாலும் பிளான், அதுக்கு structural drawing கண்டிப்பாக அவசியம். structural drawingங்கிறது ஒன்றும் கிடையாது. அந்த பில்டிங்கில் ஒரு 4 பில்லர் வருதா, அதுக்கு ஃபுட்டிங் வருதா, அதுக்கு பீம் வருதா, மேலே ஸ்லாப் வருதா, அதை டிசைன் பண்ணி அதுக்கு என்ன கம்பி கொடுக்கணும், காலம் சைஸ் என்ன, பீம் சைஸ் என்ன, காங்கிரீட்டோடைய ஸ்லாப் திக்னஸ் என்ன, அதில் போடுற கம்பிகளோடைய கணக்கு என்ன. இப்போ 4 16 2 12, 8 16, 10 16, 4 16, 4 12 எல்லாமே முடிவு பண்ணக்கூடியது வந்து structural drawing தான். நம்மளுக்கு வந்து அந்த பில்டிங்கில் இருக்கிற கம்பிகளை பற்றி சொல்லக்கூடியது. அதனால தான் இது structural drawing. ஸ்ட்ரக்சுரல்னால் அந்த அமைப்பே அதுதான். அந்த பில்டிங்க்கான கம்பி நம்ம வந்து இப்போ பண்ணுறதெல்லாம் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் பண்ணுறோம். அப்போ ஒரு ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் போயிட்டோம்னாலே அதுக்கு ப்ராப்பரான structural drawing வேணும். குத்து மதிப்பாக இவங்க சொன்னாங்க சார் இதை வச்சு செய்யலாமான்னா அதை செய்யவே செய்யாதீங்க. ப்ராப்பரான ட்ராயிங் வச்சு செய்யுங்க. அப்படி செஞ்சால் என்ன நடக்கும், எதுக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பில்டிங் இருக்குது, அதுக்கு எவ்வளோ கம்பி நம்ம போட போகிறோம் அப்படிங்கிறத யார் வந்து முடிவு பண்ணி சொல்லுவாங்க? ஒரு இன்ஜினியர் வந்து டிசைன் பண்ணி அதை வந்து ப்ராப்பராக உங்களுக்கு வந்து இந்த இவ்வளோ கம்பி தான் இந்த பில்டிங்க்கு தேவை, இன்ன கிரேடு காங்கிரீட் தான் போடணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இல்லை சார் வந்து சிம்பிளாக தான் சார் பண்ணுறேன், மேஸ்திரி சொல்கிறதே கேட்டுக்கலான்னு இருக்கேன். மேஸ்திரி இல்லாமல் நம்ம வீடுகளை கட்ட முடியாது. அவங்கள வந்து குறை சொல்லலை. இருந்தாலும் ஒரு டெக்னீஷியன் என்ன செய்யணுமோ அதை தான் அவங்க செய்யணும். அவங்களுக்கு வந்து ஒரு டிராயிங் வந்து ப்ரிப்பேர் பண்ண தெரியுமா அப்படின்னா, அனுபவத்தில் இந்த காலமாக கட்டியிருக்கேன், இந்த இத்தனை இன்ஜினியர்கிட்ட வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னு இது பண்ணலாமே ஒழிய 100% அவங்க சொல்கிற விஷயங்கள் பொருந்துமா அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நானே ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன்னா அது பொருந்தாது தான். நானும் டிசைன் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அது பொருந்தும். இப்போ வந்து அப்போ structural drawing எதுக்கு முக்கியம்? இப்போ திரும்ப வருவோம். ஒரு structural drawing இல்லாமல் செய்கிறோம் சார், நான் சேஃப்டியாக இருக்கட்டும்னு தான் சார் செய்கிறேன், கம்பி அதனால கொஞ்சம் எக்ஸஸாகவே இருக்கட்டும்னு செய்கிறேன் அப்படின்னா, ஒரு பில்டிங் பண்ணுறோம், ஒரு 10 சதுரம் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப ஒரு டன் கூட கம்பி போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? பட்ஜெட் வந்து ஒரு இன்றைக்கி 60,000லேருந்து 70,000 டன்னேஜ் இருக்குது இல்லைங்களா? அப்போ வந்து செலவு இன்க்ரீஸ் ஆகும். ஆற்றுல போட்டாலும் அளந்து தான் போடணும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ தேவையில்லாத ஒரு செலவை நம்ம ஏன் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் ஒரு பில்டிங்கில்? சரி, அதிகமாக பண்ணிட்டோம், ஒரு சேஃப்டி செலவாயிடுச்சு, ஓகே ரைட்டு. இப்போ ஒரு வேளை கம்மியாக போயிடுச்சு, ஏதோ ஒரு காலமில் இப்போ கார்னரில் நல்லா ஸ்ட்ராங்கான காலத்தை போட்டு சென்டரில் வந்து கம்மியான கம்பியை போட்டு ஒரு சில இடத்துலலாம் பண்ணுறாங்க, பார்த்துருக்கேன். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்? லோடு அதிகமாக எடுக்கக்கூடியது சென்டர் போர்ஷனு, வீக்கராக இருக்கக்கூடிய இடத்துல அங்கே போயிட்டு கம்மியான கம்பி போடுற இடத்துல அதிகமான கம்பி, இங்கே கம்மியான கம்பி போடும்போது என்ன நடக்கும்? பில்டிங் கண்டிப்பாக வீக் ஆகிடும். அப்போ அதை திருப்பி ஒரு 16 சொருக முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் டிராயிங் இல்லாமல் செஞ்சதுனால உங்கள் கட்டுமானத்தில் ஸ்ட்ரக்சரலில் பிரச்சனை வரும், கம்பி குறைவாக போடுறதுனால. அப்போ இதையும் தவிர்க்கணும். இப்போ குறைவாக போட்டாலும் தப்பு தான், அதிகமாக போட்டாலும் தப்பு தான். உங்கள் பில்டிங் என்ன வகையான பில்டிங், இப்போ வீடா, கடையா, காம்ப்ளெக்ஸா, எத்தனை மாடி, கிரவுண்ட் ஃப்ளோரா, ஃபஸ்ட் ஃப்ளோரா, செகண்ட் ஃப்ளோரா, இல்லை சில்ட்டு ஃப்ளோரா, இதெல்லாம் பொறுத்து கம்பிகள் மாறும். இப்போ ஒரே பிளானே ஒரு ஒரு ஏரியாவுக்கும், இப்போ வந்து இந்த ஏரியாவில் இருக்கிற மண் தன்மையை பொறுத்து இந்த வீட்டுக்கு போடுற கம்பியும், இதே வீடு எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஒரு களிமண் இருக்கிற பூமியில் போட்டால் அதுக்கு போடுற கம்பி அதிகமாக வரும். ஒருவேளை அங்கே வந்து பயில் போடுற இடத்துல இருக்கிற கம்பி எடுத்துகிட்டு வந்து நல்ல தரம் இருக்கிற இடத்துல போட்டிங்கன்னா கம்பி அதிகமாக போகும். அப்போ நான் என்ன சொல்ல வரேன், ஒரு ஒரு வீட்டுக்கும் தனித்தனியாக தான் டிசைன் பண்ணணும். டிசைன் பண்ணி போட்டால் தான் சரியான அளவு கம்பியை நம்ம போட முடியும். அவ்வளோதான். நீங்கள் வந்து கூட போடுறோம் குறைச்சி போடுறோம் ரெண்டுமே தவறு தான். சரியான விகிதத்தில் கம்பி நீங்கள் கொடுக்கும்போது மட்டும்தான் அந்த கட்டடம் நிலைச்சி நிற்கும், நல்லாவும் இருக்கும். உங்களால் பொருளாதாரத்தில் வீட்டுக்கான செலவையும் கட்டுக்குள்ளே வச்சுருக்க முடியும். ஓகே ரைட், ஸ்ட்ரக்சரல் டிராயிங் போட்டுடலாம் சார். யாருக்கிட்ட போடணும்? இப்போ நம்ம ஸ்ட்ரக்சரல் டிராயிங் பற்றி பேசிகிட்டே இருக்கோம், 4 வருஷமாக வீடியோ போட்டுட்ருக்கோம், பேசிகிட்டே இருக்கோம். இப்போ நிறையா ஸ்ட்ரக்சரல் டிராயிங் போடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. நிறைய இடத்துக்கு நம்ம போகும்போதே பார்க்குறோம், ஸ்ட்ரக்சரல் டிராயிங் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக இல்லை. என்ன காரணம்னா உங்களை வீட்டுக்காரங்களுக்கு தெரியறதில்ல, அதனால் அந்த டிராயிங் கொடுக்குறவங்க அவங்க ப்ராப்பராக டிசைன் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியறதில்ல. ஒரு ப்ராப்பராக டிசைன் பண்ணாமல் இதுதான் ஸ்ட்ரக்சரல் டிராயிங் கொடுத்தாலும் அதுவும் தவறு தான். அப்போ அந்த மாதிரி ஆளை அணுகிறதும் தவறு தான். அப்போ என்ன மாதிரி ஆளை அணுகணும்? கண்டிப்பாக எம்இ ஸ்ட்ரக்சரல் முடிச்சிருக்கணும். இல்லை பிஇலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கல்லூரிகளில் பிஇ சிவில் அண்ட் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங்னு இருக்குது, அது முடிச்சிருக்கணும். அப்போ முடித்த உடனே இருக்கிறவங்க கூட கொடுக்கலாமா சார்? அப்படியும் கொடுக்கக்கூடாது. ஒரு அனுபவம் இருக்கணும். டிசைனிங்கில் மினிமம் ஒரு 5 வருஷமாவது அவங்க அனுபவம், வேலை பார்த்து ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்து ஸ்ட்ரக்சரல்லாம் கற்றுக்கிட்டு நிறைய பில்டிங் டிசைன் பண்ணி ஒரு சீனியர் கீழே இருந்து ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்ண ஒரு நபராக இருக்கணும். இல்லையா ஒரு கட்டுமான கம்பெனி இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி இருக்குது, அவங்க வந்து உங்களுக்கு பிளானிங், ஸ்ட்ரக்சரல், எலிவேஷன், எஸ்டிமேட் எல்லாம் கொடுக்குற கம்பெனியாக இருக்குது. அவங்கக்கிட்ட டீமில் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் இருக்காங்க, நல்லா அனுபவம் வாய்ந்தவங்க இருக்காங்க. அவங்க கொடுக்குற டிசைன் வந்து கண்டிப்பாக செலவையும் ஏற்றி விட்றாது, கண்டிப்பாக லோயஸ்ட்டாகவும் போயிடாது, ப்ராப்பரான டிசைனாக இருக்கும். ஒரு சில இடத்துல வந்து கம்பி நிறையாவும் போயிடும். சேஃப்டி பர்பஸ்க்காக வந்து நம்ம வெறும் டிராயிங் தானே தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பி நிறையா போட்டு கொடுக்குற விஷயங்களையும் நம்ம பார்க்குறோம். அப்போ யார் அதை சரியாக செய்கிறாங்கன்னு கவனித்து அதை நம்ம ப்ராப்பராக எடுத்துகிட்டு போகணும்.
இப்போ நாங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கள் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் இருக்காங்க. அவங்களுடைய வயசே பார்த்தீங்கன்னா 50க்கு மேலே இருக்கிறவங்க, 30-35 வருஷம் அனுபவம் இருக்கிறவங்க, ஸ்ட்ரக்சரல்லே அனுபவம் இருக்கிறவங்க, அவ்வளோ பில்டிங்ஸ் டிசைன் பண்ணவங்க நாங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் அந்த மாதிரி தான் நாங்கள் டிசைன் பண்ணி தரோம். ஒவ்வொரு பில்டிங்குமே நாங்கள் வந்து இண்டிவிஜுவலாக தான் டிசைன் பண்ணுறோம். எந்த பில்டிங் டிசைனையும் எடுத்து இது பண்ணுறது கிடையாது. அந்தந்த பில்டிங்க்கு தனித்தனி டிசைன் தான். ட்ராயிங் எப்படி தனியாக போடுறோமோ அதே மாதிரி தனியான ஸ்ட்ரக்சரல் டிசைன் போட்டு அதை தான் நம்ம கொடுத்து வேலையை இது பண்ணுறோம். நம்மகிட்ட ட்ராயிங் மட்டும் தனியாகவும் வாங்குறாங்க, அவங்களுக்கும் நம்ம இப்படி தான் பண்ணி தரோம். அப்போ எப்படி சார் அதை உறுதிப்படுத்தலாம்? யார் ட்ராயிங் போட்டு கொடுத்தாங்க, அவங்களுடைய ஃபோன் நம்பர் என்ன, அது மாதிரி என்ன எஸ்பிசி எடுத்துருக்குறோம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அந்த ட்ராயிங்கில் இருக்கும். அதெல்லாம் பார்க்கணும். ட்ராயிங் பார்த்தாலே தெரியும். ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக column layout, beam layout, plinth beam layout, lintel layout, roof layout, roof beam தனியாக, ரூஃப் ஸ்லாப் தனியாக, அது மாதிரி இருக்கும். காலமும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காலமாக ரெண்டு ரெண்டு காலமாக இல்லாமல் காலம் சைஸ்லேயும் கண்டிப்பாக வித்தியாசங்கள் இருக்கும். பார்க்கும்போது நீங்கள் கண்டுபிடிக்கலாம். கார்னர்ஸில் இருக்கிற காலத்தை விட சென்ட்ரலில் இருக்கிற காலம் வந்து கொஞ்சம் ஹெவியாகவும் சைஸ் பெருசாகவோ இல்லை கம்பியில் வித்தியாசமாகவோ கண்டிப்பாக இருக்கலாம். அதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஏனோ தானோன்னு இல்லாமல் ஒரு விசாரித்து தான் நீங்கள் அதுவும் வீடு கட்டுறவங்க கையில் தான் இருக்குது, யார்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறது. நிறைய பேர் இருக்காங்க ப்ராப்பராக பண்ணி தரத்துக்கு, நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். அதனால் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணி அந்த ப்ராப்பரான நபர்கள்ட்ட போய் நீங்கள் வாங்குங்க. எல்லா ஏரியாவிலுமே இருக்காங்க, உங்கள் நியர்பைலையும் இருப்பாங்க. இல்லை யாரும் கிடைக்கல எங்களுக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணலாம், நம்மளும் பண்ணித்தருவோம். இது வந்து எங்களுக்கு நாங்கள் மட்டும்தான் பண்ணித்தரோம் அப்படிங்கிற ப்ரொமோஷனே கிடையாது. நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் கூட செய்யுங்க அப்படின்னு தான் சொல்ல வரோம். உங்களோட ஏரியாவில் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் இருக்காங்கன்னா, அவங்க உங்களுக்கு ஃபெமிலியராக தெரிஞ்சவங்களா இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்கள போய் ஆஃபீஸில் பார்த்து எப்படி சார் பண்ணி தரீங்க, என்ன ரேட்டு, என்ன பண்ணுறீங்க எல்லாமும் கேட்கலாம். ஒரே ஆள்கிட்டயே நீங்கள் பிளான் ஸ்ட்ரக்சர்லாம் வாங்கலாம். இல்லை நான் வந்து பிளானை வந்து ஒரு வாஸ்து நபர்கிட்ட தான் போடுவேன், போட்டு வாங்கிட்டேன், அதுபடி தான் ஸ்ட்ரக்சர் வேணும்னாலும் போடலாம். இப்போ வந்து ஒரு பிளானை வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு இடத்த வாங்கிருக்கலாம். இப்போ நாங்களே ப்ராப்பராக வாஸ்துப்படி போட்டு தரோம். இப்போ எங்ககிட்ட நீங்கள் பிளான் மட்டும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் இருக்கலாம். அவங்க வந்து வாஸ்து ஃபாலோ பண்ணாமல் இல்லைங்க நான் வாஸ்துலாம் ஃபாலோ பண்ண மாட்டேன், நார்மலாக தான் போடுவேன், ஸ்ட்ரக்சர் நல்லா பண்ணி தரவங்களா இருக்கலாம். அவங்கக்கிட்ட வாங்கிட்டா உங்கள் திருப்தியாக இருக்குன்னா அது மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். அது மாதிரி ஒரு இடத்துல பிளானை வாங்கிட்டு இன்னொரு இடத்துல பண்ணலாம்னு சொல்ல வரேன். ஒரே இடத்துலையும் எல்லாத்தையும் சர்வீஸையும் நம்ம பண்ணிடலாம். ஆனால் பிளான் எவ்வளோ முக்கியமோ அதை விட ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் ரொம்ப முக்கியம். அப்போ வந்து ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்னாலே என்னென்ன விஷயம் வேணும்? ப்ராப்பரான ஒரு ட்ராயிங் வேணும்னு சொன்னோம். அப்போ ப்ராப்பரான ட்ராயிங் வேணும், ப்ராப்பரான விஷயங்கள் வேணும். என்னென்ன விஷயங்கள் வேணும்? அந்த மண் என்ன மாதிரியான மண், அந்த மண்ணுடைய தாங்கும் திறன் என்ன, நம்ம எத்தனை மாடி கட்ட போகிறோம், ஃப்யூச்சரில் எத்தனை மாடி கட்டுவோம். இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் தான் கட்டுறோம், ஆனால் ஃப்யூச்சரில் நான் இன்னும் ஒரு மாடியோ ரெண்டு மாடியோ கட்டுவேன் அப்படின்னு இந்த மாதிரி தகவல்கள் வேணும். அப்போ மண் பரிசோதனை பற்றி பேசுகிறோம். சாயில் டெஸ்ட்டு அவசியமா அப்படின்னா ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்க்கு சாயில் டெஸ்ட்டு அவசியம்தான். ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம அதை தம் ரூலாகவும் எடுத்துகிட்டு கொண்டு போகலாம். எஸ்பிசின்னு சொல்லுவோம். அதை வந்து மினிமம் ஒரு 150 மெட்ரிக் டன் போட்டு ஸ்கொயர் மீட்டருக்கு எடுத்துகிட்டு போவோம். அது என்ன மாதிரி இடத்துல அந்த மாதிரி லம்சமாக எடுத்துகிட்டு போகலான்னா, ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு பண்ணுறோம், மண் அமைப்பு நல்லா தான் இருக்குது, பிரச்சனை கிடையாது, பக்கத்தில் வந்து நீர்நிலைகளோ ஆறோ குளமோ குட்டையோ இல்லை, மண் அமைப்பு நல்லா இருக்குது, களிமண் பூமியாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், அது வந்து ஒரு ஏரி நிலமாக இல்லை, ஏரி பக்கத்தில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பண்ணலாம். இப்போ அந்த இடத்துல சாயில் செட்டு டெஸ்ட்டு ரொம்ப உங்களுக்கு அவசியமாக இருக்குது. எத்தனை மாடி G+2 வரைக்கும் வந்து சாயில் டெஸ்ட் இல்லாமையும் ஸ்ட்ரக்சரல் டிராயிங் நிறைய இடத்துல பண்ணி தராங்க. ஒரு சில இடத்துல இல்லை இல்லை சாயில் டெஸ்ட் வேணுங்கிறாங்க. ஆனால் G+3லேருந்து மஸ்ட்டு சாயில் டெஸ்ட்டு ரிப்போர்ட்டு வேணும். அப்ரூவல் போகும்போதே சாயில் டெஸ்ட் ரிப்போர்ட்டு அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். கமர்ஷியல் பில்டிங் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கிரவுண்ட் +1 போனால் கூடவே சாயில் டெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது. எவ்வளோ சார் ஆகும்னா 10,000த்துலேருந்து 20,000த்துக்குள்ளே தான் வரும். ஒரு பாயிண்ட்டு 2 பாயிண்ட் அந்த மாதிரி போடலாம் வீடுகளாக இருக்கிற பட்சத்தில். பெரிய பில்டிங் போடுறீங்க அப்படின்னா இடத்துக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு போர் பாயிண்ட்டு எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம். எஸ்பிடின்னு சொல்லுவாங்க. அந்த மெத்தடில் நம்ம வந்து சாயில் டெஸ்ட் எடுத்துக்கலாம். அதுக்கும் நிறைய நபர்கள் இருக்காங்க, அணுகி நம்ம அந்த இதை வாங்கிக்கலாம். இல்லை இப்போ சாயில் டெஸ்ட் எல்லாமே நான் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னா உங்களுடைய மண் வந்து கண்டிப்பாக நல்லா மண்ணாக இருக்கணும். இல்லை சாயில் டெஸ்ட் வந்து கிரவுண்ட் +2க்கே எடுக்கணுமானா நான் தான் சொன்னேன்ல, அந்த மாதிரி வந்து உங்களுடைய பூமி வந்து களிமண் பூமியாக இருக்குது, பக்கத்துலேயே ஒரு நீர்வழி தடம் இருக்குது, ஏரி இருக்குது, குளம் குட்டை இருக்குது, இல்லை என்னுடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் நீர்நிலைகளாக இருந்திருக்கலாமோன்னு ஒரு சந்தேகம் இருக்குது, அப்போ நான் வந்து இதை செக் பண்ணிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னா பண்ணிக்கிங்க. இல்லை வந்து சில்ட்டு ஃப்ளோர்லாம் போகிறீங்க, காலம் மட்டும்தான் நிற்கும், ஒரு சில்ட்டு +2லாம் போகிறீங்கன்னா ஒரு சாயில் டெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது தான். சாயில் டெஸ்ட் எடுத்து போய் தான் எங்களுக்கு வந்து ஒட்டியம் பக்கத்தில் பைல் ஃபவுண்டேஷன் வந்தது. சாயில் டெஸ்ட் எதுக்காக தேவைப்படுது? நம்ம என்ன வகையான ஃபவுண்டேஷன் அமைக்கணும், இப்போ வந்து இண்டிவிஜுவல் ஐசோலேட்டட் ஃபுட்டிங்கா, கம்பைன் ஃபுட்டிங்கா, ரேப்டு ஃபவுண்டேஷனா, பைல் ஃபவுண்டேஷனானு முடிவு பண்ணுறதுக்கு அந்த எஸ்பிடி வேல்யூ நம்மளுக்கு தேவைப்படுது. எஸ்பிசி வேணும் நம்மளுக்கு. அப்போ தான் நம்ம அதை முடிவு பண்ண முடியும். நம்ம பயிலெலாம் போடணும்னு தெரிஞ்சிட்டாலே கண்டிப்பாக இப்போ பாண்டிச்சேரிலேருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் பேசினாங்க, அவங்க வந்து பைல் ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க, ஆனால் ப்ராப்பரான ட்ராயிங் கிடையாது, சாயில் டெஸ்ட்டு எடுக்க கிடையாது, பக்கத்தில் பண்ண பில்டிங்கோடைய வேல்யூ வச்சு, வேல்யூவும் கிடையாது, அவங்க சொன்னதை வச்சு பண்ணுறாங்க. அப்போ அது மாதிரி பண்ணுறது தவறு. பைல்னு முடிவு பண்ணிட்டோம்னாலே கண்டிப்பாக சாயில் டெஸ்ட்டு போங்க. இப்போ இந்த விஷயங்களை நான் ஏன் உங்களோட இவ்வளோ நேரம் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, structural drawing ரொம்ப மஸ்ட்டு. structural drawing இல்லாமல் செய்யாதீங்க. செலவும் கூடலாம், பொருளும் வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகலாம், இல்லைன்னா தேவையான பொருள் போடாமையும் உங்கள் பில்டிங்கும் பாழாகலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. சாயில் டெஸ்ட்டு தேவைன்னாலும் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எடுங்க. நாங்கள்லாம் இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் பில்டிங் கூட விழுப்புரத்துலலாம் சரவணன் சார் பார்த்துட்டு போகிறேன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து சாயில் டெஸ்ட்லாம் எடுத்து தான் பண்ணாங்க. நம்ம பண்ணுறதுல பாதிக்கு மேலே கிரவுண்ட் ஃப்ளோர் பண்ணால் கூட சாயில் டெஸ்ட்டு எடுக்கிறாங்க. சாயில் டெஸ்ட் எடுக்கிறதால ப்ளஸ் என்னென்னா உங்கள் மண்ணுடைய தன்மையை 100% புரிஞ்சிக்க முடியும். அதுக்காக 100% கரெக்டான ட்ராயிங் போட்டுக்க முடியும். சாயில் டெஸ்ட்டுக்கு ஆகிற செலவு பெரிய தொகை கிடையாது, நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறது பெரிய தொகை. அதனால் ஒரு soil test, structural drawing, plan, elevation வச்சுக்கிட்டு அந்த வீடை பண்ணும்போது தான் அது வீடு உங்களுக்கு திருப்தியாக அமையும். அதனால் இந்த structural drawing ரொம்ப அவசியங்கிறத இந்த வீடியோவில் வலியுறுத்திக்கிறேன். அடுத்தது வந்து ஒரு எலிவேஷன் ட்ராயிங் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இருந்தால், நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக இந்த 7 விஷயங்களையும் நம்ம கவர் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. உங்களுக்கு பிளான் வேணும், ஸ்ட்ரக்சர் டிராயிங் வேணும்னா நம்மளையும் அணுகுங்க, நாங்களும் சிறப்பாக உங்களுக்கு பண்ணித்தரோம். அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.